Welcome PTN cinema. Captain Vijayakanth மற்றும் சண்முக பாண்டியன் இருவருமே நல்ல ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வளரும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு படைப்பு. கேப்டனை போலவே சண்முக பாண்டியன் அப்படி தன் தந்தைக்கு எப்படி அமைந்ததோ அதுபோலவே சண்முக பாண்டியனுக்கு மிக அருமையாக அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த கள்ளழகர் திரைப்படம் 1999இல் மறுமலர்ச்சி பாரதி அவர்கள் இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படத்திற்கு தேவா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், லைலா மற்றும் யானைகளை வச்சு மிக அருமையாக எடுக்கப்பட்டது. கள்ளழகர் அந்த தோற்றத்தில் அந்த பாடல் தேவா இசையில் மிக அருமையாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். இன்றும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அந்த பாட்டு பேசப்படும் அளவுக்கு மிக அருமையாக உள்ள திரைப்படம் தான் கள்ளழகர். இந்த திரைப்படத்தில் மணிவண்ணன் மற்றும் நாசர் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அந்த யானைகளை கொண்டு வந்து அந்த திருவிழாவுக்கு கொண்டு வர ஒரு சிறப்பான ஒரு மிக அருமையான ஒரு வடிவமாக அமைஞ்சிருப்பார். யானைகளை வச்சு கேப்டனும் நடிச்சிருக்கிறாரு. மிக அருமையான ஒரு திரைப்படம் கள்ளழகர். அந்த படமும் ஓரளவு ஹிட்டு, சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா 100 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. கள்ளழகர் மிக அருமையாக யானைகளை வைத்து எடுக்கப்பட்டு பட்டாளம் முழுவதும் கொளுத்தும் அளவுக்கு மிக பிரமாதமாக மதுரையை இன்று கலக்கி கொண்டிருக்கும் ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் என்றாலே கள்ளழகர் திரைப்படம் தான். வாராரு வாராரு அழகர் வாராரு என்று சொல்லுற அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தில் மேக்கப் இல்லாமல் மிக அருமையாக நடிக்கப்பட்ட ஒரு அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி திரைப்படம். வெற்றி திரைப்படம் என்பதை விட கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வடிவம் மிக அருமையாக அமைக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம் தான் கள்ளழகர் திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் எப்படி ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு கலக்கு கலக்குச்சோ அப்படி ஒரு அற்புதமான ஒரு தலை சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் கள்ளழகர். மிக ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதுபோலவே சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கு மே 23ஆம் தேதி படைத்தலைவன் என்ற திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் யு அன்பு மற்றும் இளையராஜா இசையில் பாடல்லாம் வெளிவந்தது. உன் முகத்தை பார்க்கையிலே என்ற பாடல். இந்த திரைப்படத்தில் தொழில்நுட்ப முறையில் கேப்டன் விஜயகாந்த், சண்முக பாண்டியன், யாமினி சந்தர், கருடராம் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. மிக அருமையாக இந்த திரைப்படத்தோட ஆடியோ லான்ச்லாம் நடைபெற்றது. இந்த திரைப்படத்திலையும் கேப்டன் இருப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த திரைப்படத்தோட வடிவமைகள் என்பது யானைகளை வச்சு மிக அருமையாக எடுத்திருக்கிறாங்க. பெட் அனிமல். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டாக அமையும். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி அமைந்ததோ அதுபோல் இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு திரைப்படமாக அமையும். படை தலைவன் மிகப்பெரிய ஒரு தலைவன், வெற்றி தலைவனாக வரும். இந்த திரைப்படத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக எல்லாருமே சொல்கிறாங்க. கேப்டனுக்கு அடுத்து இவர் தான் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக சினிமாவில் வளம் வருவார் என்று. நம்ம அந்த அளவுக்கு லெக் ஃபைட்டு எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு திறமையான ஒரு ஆளாக சண்முக பாண்டியன் இருக்கிறார். படைத்தலைவன் மற்றும் கள்ளழகர் கேப்டன் இருவருக்குமே ஒற்றுமை இந்த திரைப்படங்கள் தான்.